அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் லைனை பற்றி நான் அதிகமாக வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன், என்னால் போட முடியல. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு வீடியோ எலக்ட்ரிக்கல் லைனை பற்றி ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். பாருங்களேன், எதை பற்றி நான் இன்றைக்கி வீடியோவில் காட்ட போகிறேன் அப்படின்னா மீட்ரு போர்டு. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வீட்டுக்குமே கரண்ட் தேவை. கரண்டில் மீட்ரு போர்டு ரொம்ப அவசியம். அந்த மீட்ரு போர்டை எப்படி மாட்டுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவை நம்ம போட்டுட்ருக்கோம். பாருங்களேன், வாங்க பார்ப்போம். தேவையான பொருள் இங்கே பாருங்களேன். ESP board ஒன்று, இந்த Metal box, அதாவது ட்ரிப்பு சுவிட்சுன்னு சொல்லுவாங்க.
Metal box.
அந்த ட்ரிப்புக்குள்ளே மெட்டல் பாக்ஸ் ஒன்று வேணும். அது போக ஒரு பீஸ் கேரியரு, அது போக எர்த்து லிங்க் ஒன்று தேவை, அது போக ஸ்டார் ஸ்க்ரூ தேவை. இது போக நமக்கு வயர் இழுக்கிறதுக்கு இந்த ஸ்டே கம்பி தேவை, அதை கட்டுறதுக்கு கட்டு கம்பி, வயரு, எல்லா ஜாமானும் இந்த இருக்குது பாருங்களேன். இது போக மிக முக்கியமான ஒன்று சுவிட்சு அந்த போர்டு, மரப்போர்டு. இந்த மரப்போர்டு வந்து நம்ம ஒரே போர்டாக வாங்கிட்டோம். நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டாக இருக்கும், இது ஒரே போர்டாக இருக்குது. இந்த போர்டில் நம்ம இந்த 4 ஓட்டை எதுக்கு அப்படின்னா மீட்டருக்கு வைக்கிறது. இது இந்த 4 ஓட்டை மீட்ரு, இதில் தான் மீட்ரு மாட்டுவாங்க. இந்த மீட்டருக்கு 4 வயர் வரும். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, மைனஸு, ப்ளஸ்ஸு. இதான் இதோட ரூல்ஸு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ப்ளஸ்ஸு, மைனஸு, மைனஸு, ப்ளஸ்ஸு இதான் வரும். இது வந்து எதுக்காக அப்படின்னா பீஸ் கரியர். சரி பாருங்க, இந்த பீஸ் கரியரை வச்சு மாட்டுறதுக்காக தான் இந்த 2 ஓட்டை. அடுத்து இந்த 2 ஓட்டை எதுக்காக அப்படின்னா இதை இதில் வச்சு மாட்டுறதுக்காக தான் இந்த 2 ஓட்டை. இதெல்லாம் இதில் வச்சு மாட்டிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா இது ஒன்று ஒன்றா நான் மாட்டும் போது உங்களுக்கு காட்டினேன் அப்படின்னா டைம் எடுக்கும். ஸ்க்ரூ இருக்குது பாருங்களேன், இருந்தாலும் ஒரு இதை நான் மாட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பீஸ் கேரியரை மாட்டிட்டோம். இந்த இருக்கு பாருங்க, அவ்வளோதான். இது மாட்டிட்டோம் பாருங்கள். இன்னும் இது உள்ளவே அவ்வளோது. அடுத்து இப்போ இது வந்து இந்த மெட்டல் பாக்ஸை மாட்ட போகிறோம். மெட்டல் பாக்ஸை மாட்டுறதுக்கு பாருங்கள், 2 ஸ்க்ரூ எடுத்திருக்கேன். 3/4 இன்ச்சு ஸ்க்ரூ தான், 2 ஸ்க்ரூ எடுத்திருக்கேன். அந்த மெட்டல் பாக்ஸில் 2 இடத்துல ஹோல்ஸ் இருக்கும். இந்த பாருங்களேன், இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கா, இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஹோல்ஸில் தான் நம்ம ஸ்க்ரூவை போடணும். அதில் ஏற்கனவே நாங்கள் உள்ளே ஒரு பஞ்சு மாதிரி பஞ்சு பண்ணி வச்சிட்டோம் அந்த ஓட்டை. அதனால் நாங்கள் ஈஸியாக போடுறோம்.
இப்போ போட்டுட்டோம் பாருங்களேன், கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. மாட்டிட்டோம், இதுவும் மாட்டிட்டோம். இப்போ அடுத்து எர்த்து லிங்கு இந்த இருக்கு பாருங்கள், இந்த எர்த்து லிங்கை இதில் வச்சு மாட்ட போகிறோம். இது எல்லாத்துக்கும் இப்போ எல்லாம் எல்லாத்துக்கும் மிஷின் வந்துட்டு எல்லோரும் மிஷின் வச்சு கிறுக்கு கிறுக்குன்னு ஏற்றிடுவாங்க. எங்கிட்ட அந்த மிஷின் இல்லை, அதனால் நாங்கள் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எர்த்து லிங்கை மாட்டிட்டோம். இப்போ பாருங்கள், எர்த்து லிங்கை மாட்டியாச்சு. அந்த ட்ரிப்புக்குள்ளே மெட்டல் பாக்ஸ் மாட்டியாச்சு, பீஸ் கேரியர் மாட்டியாச்சு. மீட்ரு நம்ம மாட்ட மாட்டோம், நம்ம மாட்ட முடியாது. அது மீட்ரு வந்து மாட்டுறதுக்கு என்னென்னா அங்கே இபி ஆஃபீஸ்லேருந்து தான் கொண்டு வந்து மாட்டுவாங்க. நம்ம பணம் கட்டி எழுதிலாம் கொடுத்தோன்னா இது வந்து மாட்டிடுவாங்க. இப்போ இதுக்கு எப்படி வயர் போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நீங்கள் அப்பமே இதெல்லாம் மாட்டினதை உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டினோம், பார்த்தீங்க. இப்போ என்னென்னா இந்த ட்ரிப்பு வந்து எப்படின்னா அந்த பாருங்களேன், இதான் லாக்கு, இதான் லாக்கு. இதில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டு வயர் கொடுத்துருக்கோம். நான் பாருங்கள், ரெண்டு வயர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கிட்ட ஒரு வயர், இங்கிட்ட ஒரு வயரு இதாக இருக்குது. இப்போ இந்த வயர் எங்கே போகுது அப்படிங்கிறத காட்டுறேன். இதை முதல்ல லாக் பண்ணிக்கிடும். இந்த பாருங்கள், லாக் ஆகிட்டு வராது, சரியா? லாக் ஆகிட்டு இப்போ இந்த வயர் ரெண்டு வயர் கொடுத்துருக்கான, அந்த வயர் எங்கே பாருங்கள், பின்னாடி இந்தா இருக்கா ரெண்டு வயரு. இது வந்து என்னது அப்படின்னா மைனஸ். நான் அப்பமே சொன்னேன் ப்ளஸ் மைனஸ்னு உங்களுக்கு சொன்னேன். அதனால் இது மைனஸு. இந்த மைனஸ் எங்கே போகணும் அப்படின்னா இந்த மீட்ரு போர்டில் இங்கே வரணும். இதான் வந்து அவுட்டு, இது வந்து இன்னு, இது இன்னு, இது ப்ளஸ் இன்னு, இது ப்ளஸ், இது மைனஸ் அவுட்டு, இன்னு. சாரி மன்னிச்சுக்கோங்க. இது வந்து ப்ளஸ்ஸு இன்னு, இதுவும் மைனஸ் இன்னு. இப்போ இது மைனஸ் அவுட்டு, இது ப்ளஸ் அவுட்டு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த வயரு நல்லா பாருங்கள், ட்ரிப்லேருந்து வர்ற வயரை கொண்டு வந்து மைனஸை கொண்டு வந்து இதில் கொடுக்க, பார்த்துக்கோங்க, மீட்டரில் இதில் கொடுக்க. அதே இது இன்னொரு வயரை கொண்டு வந்து இன்னொரு வயரு ட்ரிப்லேருந்து வர்ற வயரை இன்னொரு வயரை கொண்டு வந்து இந்த பீஸ் கறியில் மாட்டியிருக்கேன். நல்லா பாருங்கள், பீஸ் கறியில் மாட்டியிருக்கேன். இப்போ இந்த பீஸ் கறியில் கீழே இருந்து ஒரு வயர் கொடுக்கல, இது அவுட்டு, இது இன்னு. இந்த இன்னு எங்கே இருக்குது அப்படின்னா அந்த இருக்கு பாருங்க, இந்த வயர் வந்து பீஸ் கரியரோட இன்னு. இது எங்கே வரணும் அப்படின்னா இந்த மீட்டரோடைய அவுட்டில் ப்ளஸில் போகணும்.
இதாக இருக்குது பாருங்கள். இது வந்து மைனஸ் அவுட்டு ப்ளஸ் அவுட்டு, இது ரெண்டையும் போட்டாச்சு. நமக்கு போஸ்ட்லேருந்து வரும் பார்த்துருக்கீங்களா ரெண்டு ஒயரு. அந்த ஒயர் வந்து எப்படின்னா இது வந்து ப்ளஸ்ஸு, இது மைனஸ். அந்த ஒயரை இங்கே சொருகணும். அது நான் அங்கே இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்ல வீடியோ எடுங்க.
அந்த ஒயரை எப்படி சொருகுறேன் அப்படிங்கிறத இங்கே நான் காட்டுறேன். இதாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வேலை ப்ராசஸ் முடிஞ்சு, இது ப்ராசஸும் முடிஞ்சுது. இது மேலத்து கூட ஆனு, இது ஆப்பு. அதே இது அமுக்கணும்னாலும் ட்ரிப் ஆகும். அது கரண்ட் கொடுத்தோன்னே இது அமுக்கணும்னா ட்ரிப் ஆகும். சரியா? ஓகேயா? நல்லா பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். இந்த எர்த் லிங்கில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஒயரை இதுலேருந்து எடுத்து இதில் கொடுக்கணும் எர்த் லிங்கில். இன்னொரு ஒயர் வந்து நம்ம கீழே பூமியிலேருந்து கொண்டு வருவோம், அந்த ஒயரை எடுத்து இந்த போல்டில் கொடுக்கணும். இன்னொரு போல்டில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு போல்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து சிம்பிள். இதெல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை. ஆனால் இது எப்படி மாட்டணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த ரெண்டு ஒயர் கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோவை காட்டுறேன். நண்பா பாருங்கள், நம்ம இந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயும் நம்ம வயர் விட போகிறோம். அது எந்த வயர் விடுதோம் அப்படின்னா, இந்த பாருங்களேன், சர்வீஸ் பைப்பு கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்து சர்வீஸ் பைப்பில் இந்த டேப் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து மைனஸ். இந்த மைனஸாக நான் இங்கே இந்த வாட்டையில் விடுறேன் பாருங்கள், வருதா? இதுதான் மைனஸ் இன்னு. நல்லா பார்த்துக்கோங்க, மைனஸ் இன்னு. இது வந்து ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸு இன்னு. இந்த ரெண்டு ஒயர் தான் போஸ்ட்லேருந்து வர்ற ஒயர். இந்த ரெண்டு ஒயரும் போஸ்ட்லேருந்து வர ஒயரு. இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. ஓகே நண்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் இன்னும் நான் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோவை, சில வீடியோவை நான் இன்னும் அதிகமாக போடணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறேன், விரும்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். Okay, bye, see you, tata.